அப்பாடி உத்தர போய் ரேசிங்க மணி எட்டா ரொம்ப தவண்ணா மகி ரேஸிங்க்கு தான் ரேட்டியாத்தா ஓ காப்பிச்சேரா காபி பார்வதி வேஸ்ட்டு எடுத்துன்னு வச்சும்மா நைட்டடி நெச உதற வச்சேனா சூப்பர் இருக்கானு உதற வச்சேத்தா நைட் லேட்டு கிழந்த வச்சிருக்கா முன்டு எனக்கு தடவை மாமா அடவона சேரு நீல் சூசினேனர்தா காப் பின்ற மகி நீ முbull் う பேண்பன பயக்கி ப பிர்affeறு போன்ற சேரி த்காபிati பாக்கிறி ச airedச்ப் సూసేకి వస్తాను నేను చిత్రి మీరే పైకి వచ్చి ఎడతారా లేమా అమ్మ చెప్పనా నిన్న నిన్న వచ్చేకి నాకు బుద్ధ అయిపోయాడ అర్థం సేర్ ఇప్పుడు నేను చూసేడిపోతాను మామా ఇట్టికి పోతి మామా మామా తని ఎల్లండేరు లేదు మామా స్ట్రెయిట్ కాని నిన్న ఎయిర్‌పోర్ట్ నుండి ఇంద వచ్చేది అబ్బా అమ్మ నిన్న వచ్చేని చెప్పిందేరు சரிமா நீ சூடி எனக்கு பனின்டே ஏ நீ பயில் புக்காடி வச்சேனே ஓகே மாமா காபி தாவுண்டா நீ கூடே తినకిந்திமா பிரெண்ட்லி அப்புறம் மாமக்கு ஜிப்பா வனி வேசுறிசி எல்லனோ முதக்கு தீர்த்து பிரட்டின்டே சூடி ஆர்வதி ஸ்டெப் பண்ணதா தமிழ் கூட அமெரிக்கா நொண்டி வச்சுட்டே இருக்காது அது விதவிதங்கானதை கூடு அது இது தீனு அதுக்கு தக்கின்னு கூடு கூடுவண்டு சரியா చేరి అత్త పార్వతి మీకు ఫ్రైడ్ రైస్ ఈ గ్రేవీలు పనీర్ బటర్ మసాలా బటర్ చికెన్ మసాలా గోబీ మసాలా ఇదే సేత వచ్చిన అదే నీ నాకు తెలీదు వదన పెట్టు అదిదే ఇప్పుడని యూట్యూబ్ వేత ఎన్ని వచ్చి వండు చేరి వదనా

দিমা এত জোর বড় വീണു ഉടുനീക്കി കുസണ്ടീൻ ദേവിയ അട്ട ചെല്ലമിച്ചി സർ കേർദന്ത ദേ സൂടി വറമ്മ പുളിസിൻ ചുറ്റിയ പച്ചകൊണ്ട പുളിസിൻ കേർ പുളിസിൻ കുസണ്ട പോറ്റി നേ സർ ദണ്ട് എണ്ണി കൂടുത്രത്ത മൂം താങ് വി मेक ബില്യാനി ടു ബി ෂോർ വി উইল मेक ഇറ്റ് 바이 സന ഷീസ് ഇൻ ഹറോം Hi, Sana. Just now, I asked you, you need carrot juice? Yes, Grandma. I'll move to my room. Can you bring it there? Okay, I will bring it. You can go, Sana. Mom, you noticed that Sana's behavior and activities have some changes, right? No, baby, this normal. I got like that. It's okay. right. Something happened to Sana. Sana, Sana. Sana, Pati. What? Oh, grandma. I me, grandma. You bring the sandwiches, sir. Okay, you can keep the table. Something wrong.

ൂടെ

ஆ ஆசாமி டானிக் பானில நுவு கலெக்டர் பாணி போவலது போ நான் தோட மம்பகையும் குஞ்சல இருந்தே மீனால கம்மனே உண்டா மஞ்சனே மச்சி தி செப்பத்தா திடிரலா அப்படி ஆ நீ மச்சிதனே சுச்சதா பட்டவள ஏ கோடலங்கோடா

ఆఫీస్ పండి ఇండినా వాడు సైజుని మీరు పొంది అక్కడ మా తెలిసి వర్త వచ్చేయండి నేను దాకా పోయిండి ఎంతో పోయి నూలు పండినా పెట్టి దాకి సైజు వచ్చిందని మీద ఇది ఏమి కనుమాక తని కను మాన లేదు మా నిండి ఆ తేరమ్ని ఎన్ని వారు అమ్మ వేటికి పోయిండేరు టీవీ సూతం సూత కరెంట్ లే అది నడదా వచ్చి నువ్వు కడుతుంటు బిటికి వచ్చికా సీట్ రుక్తీ అడిగిపోతాళ దానికి పరవాలా ఉంగ ఉన్నదే పనినా ఎన్ని కోడాలి అల్లదామ ఉంటురూసి మరటి ఆడాదా లేదు పసి వేసి ఆడతురేం పడతురు అత్త చెప్పు പശുക്ക ചെയ്യണു ആരെയാട്ട് എനവും എലിക്കും പോയതില വാറും എലിക്കും വച്ച അപ്പം സ്വന്തം അതേ പുട്ടിൻ്റെ ഇല്ല മാറ്റാടേ പോക്കാൻ താക്കാൻ അല്ലേക്ക ഇപ്പ പശുക്ക് പെണ് പതിന பெக்கு வேசின கையாணத்தின்னே உங்கள் கவனம் பட்டினே அத்திருக்கேன்னு நெரிசின்னு கொடுத்தா அப்புறம் மனிமே பண்ண முடிஞ்சு அதேட்டு கையம்புடா கையுன்னு செப்ப முடிஞ்சது நான் பசங்க பெண்களுக்கு வச்சு இப்படி என்ன மரியாதை மீன் முட்டில் எத்தி என்னையும் பண்ணி போய் பிளின்னு வற்றி அப்புறம் வாரே பண்ணவாலை தலைக்கு நூல் பூசி நாட்டிக்காவது தேவாலக்காது கரெக்டுக்கான மண்டவாணிக்கு போய் நாட்டுக்கு களமேம்பா பஸ் வச்சு அல்லது தெளிசி ஐந்து நிமிஷத்துக்கு முந்திர எண்ணி வச்சி நிலச்சர் நீனு அக்க வேறு வத்திர அக்க புள்ள வத்திர அல்லது கூடுகீடு எண்ணி வண்டி பெட்டி காசினி குக்கத்தீருக்கு வார அத்த பொதுக்கு வச்சு சாதாரண கானா அது நெலி உண்டே ரோ ஓரங்கான நோன்தாடே மாட்டாடம்ல ஓட்டியம்ல அப்புறம் நீனேமனி பயில் பை சூசேடி தண்டா அளவு பிளே நேசேர்த்தி அதுக்கப்புறம் வச்சு மண்டபம் வாரவார வாகன குசுந்து பசுந்தோடங்கூட மாட்டாடலை அப்புறம் தானி துருகால் வேறு சொந்தக்காரலையும் உன்றி வாரத்தோட மாட்டாடலை எவ்வளத்தோட மாட்டாடல ஏதோ தவள உண்டி வச்சின்னு பேர் எந்தவளை வார வார பண்ணிட்டு வார வார சூசினி கூடுத்துனி வேசி புக்காடு அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஃபோன் பண்ணி பேர் செப்பரு நீழுங்கான வரவேற்பு இலை நீ உனங்கான வரது கவனிச்சில அழான்னு செப்பார் நக்குண்டே அழகத்தை நே இல்லைண்டே ஏமே அட் நான் தர வச்சு அளவு தான் நீ ஜப்ப வச்சு அப்புறம் ஆகையே அல்ல அல்லான்னு போய் அது பெத்த பிரச்சனை அப்பி அதை நுண்டி அளவுகான்டே மாட்டை சொல் ஏதாச்சும் தான் இப்படி கடமைக்கு வர பிள்ளை சரி மேம் போயே வச்சேமு அதே தீர்க்கின்றே இப்படி ஓ ஓ ஏண்டுதானு அதையும்ல போகணும் கூட பண்ணியதில் ஆச்சல்லம்மா சேர் இப்படி இன்றே இதான் என்னையும் ஏன் பண்ணியதுமா இட்ட மட்டும் என்ன சரி கண்ணான் டேய் ஏதோ வச்ச வார் தானி தாவண் வேறு போனேன் வேறே பண்ண முடிச்சு அக்கா செப்பண்டக்கா அப்புறம் மனமராணி கெத்தேன்டைய ஹாஸ்டல் முடி எப்படி எப்படி வச்சார் போயர் வார் பதினைந்து உன் மாட்டை வத்திருக்கா ஒரு இடம் இன்னும் எதிர் எப்படியாச்சும் போய் சூசைடு வச்சேன்னு சூசைடு வச்சேன்னு வச்ச பசுனு கேடேண்டைய முடக்கு பதக்கா சரி சரிம்மா அப்புறம் நின்று நாள்கான நீ தகர ஓட்டி அடவாளன்னு நினச்சிருந்தேன் அப்படின்ல அப்படி அடவச்சா அட அடுவு நூனா புட்டின்றால் தீர்க்குதான் அடுவு ஏன் காமிக்கு பல்லு ரெண்டு மட்டும் முந்திர நீட்டி இண்டே அதியா ஆகியதான் தேலடிவே என்னி பல்லு முந்தரதான் நீட்டின் உண்ட சின்ன வயசு முண்டி அல்லதான் அப்புறம் உன் ஆண்டு ஓ நான் கோ பதினைந்து ஏண்டுனா அப்படி நீ ஏன் பண்ணித்தி பெண்லின்னு நான் செப்பி మాప ఇట్టుండి ఎన్ని సూసం చెప్పరు అప్పుడు మాపళకి చూసేటా ఎన్నికి ముందర మనం పోయి అలానే పారిపోయి కింద పడితేన ఓ రాయి తడి కుడిసి సెంటర్ ఉండే పల్లెన్ని పడికి అప్పుడు సైడు రెండు మట ఉండే పెండ్ల నుండి ఈనాడు వరకు ఇల్నే సే సరికా అప్పు నా మను కడకూడి ఉండేనాప్పుడు కరిపి కోడాలతో ఏమో వేసి వేసిన ఉందా జని వేలేదు ఓ మచ్చికి చెప్పచ్చి ஏழை ஊறு சுட்டிண்டே பசிந்து சூடி வச்சுனா எந்த தேலை கொடுமை படுத்தேவோ அழந்த அறிவிதோ குத்தமா அதுக்கு பெட்டோ பெட்டுன்னு பெட்டின சாமி தான் தான் நே தப்பிச்சு பாரே தோல்னா சாலு சாளு நம்பி போய் எல்லதா கரிப்பட்டுண்டேனோ தெரியல ஆஆ அக்கா மணி மணி மணிக்கோட கையன் பேசி மனம் எண்ணி மாட்டாடேமே எடுத்து மாட்டாடேமே ஏன் பண்ணியமோ அடுத்தடுக்கு ஏன் பண்ண வச்சு அடக்கி வச்சு சூசேமி கரிப்பியக்கா ஏன் செத்தல் ശരി ശരി നീ സെപ്പേ പണിക്ക് ശരി ശരി പശിനി തകരമില്ല നെടുക്കുന്ന സൂക്ഷിക്കുന്നതേ ഇല്ല ആ ആ ചെല്ലം അത് പശു തകര സെപ്പ് സെപ്പ് നീ പല തടവ് സെപ്പേടുത്തി അത് മാട്ട വിനലാപ്പിനി മണിമണി പോയി പശു തകർപ്പാ അപ്പം മണി ഇട്ടുണ്ടേ വർ ഗ്ര അപ്പം അത് നെസ്സണ്ടത് അആാക്കാ മണിക്കേനിക്ക് അടുത്തതായിരിക്കും പോയു പോയ റടി നാട് സൂത്തിരാ പൂജപ്പെട്ടിൻ്റെ അത്താ കോടൽ സേരി ത വച്ചേര് അപ്പറം എല്ലാം കയും വെച്ച് ഏമിനെ തെളിയില്ല பையன் மணி வச்சேது லேதுமா அது வச்சு மச்சிரால் ஆள் திருக்கு சூப்பிச்சி நீ பசங்க உண்டத்தாலோ பயிலு எவராஜ் வச்சே வார் போயே வேறு தகரில்லையா அது தனி தான் தான் கொடும்படுத்தியது மணிக்கலான்னு தெளிச்சு ஓஹோ அல்ல நான் அப்புறம் கறி பேக்க வச்சு இப்போ மட்டும் நீ தர செப்பிலாம் அது எது நான் தர செப்பேது இல்லதுமா ஓ ரெண்டு விஷயம் நம்ம துரு துருவி அடி திண்டு செப்பு அப்புறம் அக்கறை தட்டு தன் நிட்டு தண்டே காது வள்ளி அது செப்பு கொஞ்சம் லூஸ் அண்ணு ஓ சரி அக்கா சரி வேட்டி கூடுமண்டி திரி கூடு திணிக்கிறான் குசுடீன்டேன் அது கூட நீ வண்டி பெட்டிட்டு தாம இட்டுக்கு போய வேணாத்துனே நஞ்சு எடுத்து வச்சு தான் போயிரி எப்படி வத்துறன்னு மணிக்கு தெரியுது நீங்களும் கூடு தின்னு வேசிதான் டிவி சுச்சு பேசி சரிக்கா எடுத்து

Hey, so Zoozy, and some